இதுக்குன்னு வாடகைக்கு வாய் வச்சு நீ திட்டிகிட்டு இருக்கியா இல்லையா அத பேரை நான் சொல்லணுமா சும்மா வந்து எட்டு விழுக்காடு எட்டு விழுக்கலாம் அவ்வளவு கோலமா போச்சா அரை விழுக்காடு வச்சிருக்கேன் எது கூட சேர்த்துக்கிற நான் கேட்கறதுக்கு பதில் நம்ம ரெண்டு பேரும் நேரடியா திமுக நான் தமிழர் இருபத்தாறு தேர்தல் பேச்சு கருணாநிதி மகன் பிரபாகரன் மகன் ரெண்டு பேரும் சண்டை வந்து ஒரு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிடுச்சு போது நான் புகார் அளிச்சா நீங்களே செருப்புகள் தேடி பிள்ளை அடிக்க மாட்டேன்

எங்கள் ஊரில் புளி வருது புளி வருது எல்லாரும் வந்து ஏறி படுத்துக்கிறேங்க அப்படிங்கிற மாதிரி மொ தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கட்சியும் கூட கூட்டி வச்சுக்கிட்டு அரை ஓட்டு காவோட்டு புள்ளி ஓட்டையெல்லாம் கூட வச்சுருக்கில்ல அப்புறம் எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது அப்படின்னா எப்படி எப்படின்னு சொல்லுங்க வீழ்த்த முடியாதுன்னா துணிவாக இருக்குது அவ்வளோ வலிமையாக இருக்கிறோம் அமைதியாக தான் இருக்கணும் ஆள் கடல் போல இருக்கணும் ஓரக்கடல் போல் வந்து அலையாக அடிச்சுக்கிட்டு சில செலவு சத்தம் போட்டு விடக்கூடாது இது ஒரு பேச்சு எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது எங்களை அப்படின்னா எதுக்கு இவ்வளோ கூட்டணி தேவைப்படுது எதுக்கு ஓட்டு காசு தேவைப்படுது ஒரு தலைவன் பேசும்போது காசு கொடுக்காமல் கூட்டம் மக்கள் இந்த தலைவன் என்ன பேசுகிறான் இந்த தலைவனை பார்க்கணும்னு ஒரு பேராறுவன் கொண்டு கூடுற ஏதாவது ஒன்று காட்டுங்க என்ன பேசுகிறான்னு கேட்டு தலைவர் பேசிட்டு இருக்கும்போதே எந்திரிச்சி போகுது நேற்று உங்கள் மாநாட்டிலேயே பாதி பேர் போயிட்டான் உட்கார வைக்கணுங்கிறதுக்காக பிஸ்கட்டு வேறு என்னென்ன இருந்துச்சு தண்ணி போத்தல் நாற்காலி மேல இருக்கு உட்கார ஆள் இல்ல அப்ப மைசூர் பாக்கு அப்ப கூட்டத்தை கேட்க வந்தது யாரு தெரியுமில்ல இந்த பிஸ்கட்டு மைசூர் பாக்கு இந்த மிக்சரு தண்ணி போத்தல் மாநாடு அதுக்குத்தான் அந்த தண்ணி வேணாம்னு மழை பெஞ்சு விட்டுருச்சு என் கூட்ட இன்னைக்கா மழை பெஞ்சா களைஞ்சது ஒரு படம் காட்டு காட்டு ஒரு தடவை காட்டுங்க யாராவது காட்டுங்க ஒன்று சொட்டு தண்ணி விழுந்தாலும் ஓடி போயிடுறான் இதுதான் இது ஒண்ணு சார் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய நிதி உள்துறை அமைச்சரை போய் பார்த்தது தமிழ்நாட்டில் பெரும் விமர்சனத்துக்குள்ள ஆச்சு ஏன்னா வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையோ அல்லது வந்து உட்கட்சி பிரச்சனையோ வந்து தமிழகத்துக்கு வந்து டெல்லியில் இருக்கிறவங்க வருவாங்க தமிழ்நாட்டில இருந்து டெல்லிக்கு போயிருக்கிறது வந்து புதுசா இருக்குன்னு அவரோட வந்து விமர்சனத்துக்குள்ள இருக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க அவருக்கு அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னையே முன்னிறுத்தி ஏதாவது ஒரு அணியை முன்னிறுத்தி நேரடியாக திமுக சிம்மண் சண்டையை நீடித்திருப்போங்கிற பயம் அந்த வேலை நடக்குது நகருதுன்னு ஒரு இது க செய்தி வந்தவொடனே டபக்குன்னு கட்சியை போய் சேர்ந்து தப்பில இப்போ வந்து கட்சியில் இருக்கிற பிரச்சனை அம்மா சசிகலா பேரை வெளியேற்றியாச்சு ஐயா டிடிவியை வெளியேற்றியாச்சு எங்கள் அப்பா ஓபிஎஸ்சை வெளியேற்றியாச்சு இப்போ இதில் முக்குளத்துவரெல்லாம் பெரும் வெறுப்பில் இருக்கான் இதை எப்படி சமன் செய்கிறதுன்னு தெரியல மதுரையில் போயிட்டு விண்ணூர் நிலையத்துக்கு எங்கள் தாத்தா முத்துராமணித்தோர் பேரை வைக்கிறாப்புலாம் அப்போவாது ஓட்டு கிடைக்குமான் அங்கே போய் பாரத ரத்னா விருது கே கேட்குறாரு அதில் எங்களுக்கு பெருமை தான் என்னோட தனிப்பட்டதில் எங்கள் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கு அந்த பாரத ரத்னா விடுதிற்குள்ள பெருமை இருந்தாலும் அது அவர் புகழுக்கு போதுமானது இல்லை ஏன்னா பாரத ரத்னாவின் ரத்து நான் வேணால் நான் கொடுக்கலாம் நீ விளையாட்டு வீரனு கொடுக்குற சச்சின் டெண்டுல்கருக்கு எல்லாருக்கும் கொடுக்குற அதை எங்கள் தாத்தானும் கொடுக்குற சுபாஷ் சந்திர போஸுக்கும் கொடுக்குற விடுதலை போராட்ட வீரன் அவனை கொண்டாந்து எல்லா தமிழ் மக்களின் நெஞ்சிலை நிறுத்தின மகனுக்கும் கொடுக்குற இங்கே விளையாட்டு வீரர் சச்சின்னு கொடுக்குற விடுதலைக்காக போராடி செக்கிலத்தை என் பாட்டை இருக்கான் வாவுசி அவனை கண்டுக்க மாட்டுற இந்திய நிலத்திலே விடுதலைக்கு பாராடி பாடிய பாவளன் என் பாட்டன் பாரதிக்கணையான ஒரு பாவளன் இல்லை அவனுக்கு நீ அந்த பா விருதை கொடுக்க மாட்டுற அப்போ ஒரு தமிழ் மகன அந்த விருதுக்கு ஒரு மதிப்பும் இல்லைன்னு தான் நான் நினைப்பேன் அப்படி தான் நினைப்பேன் நான் நீ பசியோடு இருக்க எனக்கு பரிமாறாம அந்த புளிச்சைப்பா நல்லா கொளுத்து சாப்பிட்டு வந்தவனுக்கே போய் பரிமாறிக்கிட்டு இருக்க அப்போ நான் பார்க்கும்போது அந்த உணவின் மேலே எனக்கு மதிப்பு வர மாட்டேங்குது அப்படிதான் இதை பார்க்குறேன் அதனால இவர் இப்போ உங்களுக்கு போய் எதுக்கு பேசினார் உங்களுக்கு தெரியும் கட்சிகள் இருக்க பிரச்சனையை சரி பண்ண போனார்னு உங்களுக்கு தெரியும் ஆனால் வெளியில் வந்து நீங்கள் வெளியிடுறத எங்கள் தாத்தா முத்திராமணி தேவருக்கு பாரத ரத்னா கேட்டாருங்கிறதான் செய்தியாக போடுறீங்க அதானே அதே போடுறீங்க அதான் போடுறீங்க அதை கேட்க போனவர் முகத்தை கட்டிட்டு வர வேண்டியது இல்லையே அவர் தானே அவர் மகன் மீதுனியா கட்டிட்டு வரணும் அவர் முகத்தை தொடச்சார் ரெண்டு பேருமே ஒரே நேரத்தில் தொடக்கிறீங்களா தொடச்சா தொடச்சி கீழே எடுத்துருவா கட்டிட்டு வர வேண்டியது இல்லை நீங்க போனது தெரியுது அமித்ஷா ஐயாவை சந்திக்க போனீங்கன்னு தெரியுது செய்தி வந்துருச்சு அப்புறம் மறைப்பு வேண்டியது இல்லையா கட்சி விவகாரத்துக்கு டெல்லியில் போய் சந்திக்கிற எடப்பாடி பழனிசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜகவும் அதிமுக கூட்டணி தான் தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறும் பேசிட்டு இருக்காரு ஒரு ஒரு தலைவருடைய நம்பிக்கையை நம்ம குறைச்சி மதிப்பிடுவோம்னா வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துவோம் அவ்வளவுதான் சொல்ல முடியும் வேற என்ன என்ன சொல்ல முடியும் அந்த மாநில கட்சியே வந்து போய் டெல்லியில தான் போய் அவரோட பிரச்சனை துறாரு அவர் ஆட்சிக்கு வருவா அப்படிங்கிறது எப்படி அதாவது ஒரு ஒரு எப்படி சொல்றது அரசியல் நுட்பம் ஒரு தந்திரம் இதெல்லாம் கொண்ட ஒரு தலைவராக இருந்தால் அவர் பாராளுமன்ற தேர்தலில் தான் பிஜேபியோட நின்றுக்கணும் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதாவோட கூட்டணியானது பயந்துறது தமிழ்நாட்டை யார் ஆள்றதுங்கிறதுல இங்க இருக்கிற மாநில கட்சிகளுக்குள்ளதான் போட்டியிருக்குமே ஒழிய இந்திய கட்சிகளுக்கு இதில் இடம் இல்லை அது தேவையற்ற சுமை அது காங்கிரஸாக இருக்கட்டும் பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும் அது பயனற்றது ஏன்னா மாநில உரிமைக்கு இந்த மண்ணின் மக்களுக்காக நிற்காத கட்சிகளை போய் நீங்கள் தூக்கிட்டு வர்றது சரியாக வராது சரியாக வராது நீங்கள் பிஜேபிங்க அவங்க நமக்கு மத்தியில் எல்லா வரையும் எடுத்துக்கிட்டு நீதிதரில் இவங்க வயிற்றுல தான் அடிச்சுட்டு புலம்போவாங்க நாங்கள் தான் அதை கொண்டு வந்து இதே தான் பேசிட்டு இருப்பீங்க அது அது அவங்க சொல்லுவாங்க நாங்கள் இவ்வளோ நிதி ரிலீஸ் பண்ணியிருக்கோம்பாங்க பாங்க அது என்ன வருது வாரத்துக்கு ஒரு படம் தான் ரிலீஸ் ஆகுது வழியே நிதி ரிலீஸ் ஆன மாதிரி நமக்கு ஒன்றும் தெரியல அப்போ இதில் போய் நம்ம என்ன கருத்து பதிவு பண்ணுறது அது அவங்கவுங்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி நன்றி எட்டு சதவீத வாக்குன்னு எவ்வளவு தம்பி எழுதி நீங்கள் எவ்வளவு சாதாரணமாக எட்டு சதவீதம்ங்கிறீங்க தனிச்சு நின்று இந்த நாட்டில் ஒரு கட்சியை தனியாக எட்டு சதவீத வாக்கு வந்து உங்கள் திமுகவுக்கு தனிச்ச வாக்கு எவ்வளவுன்னு முதல்ல சொல்லுவோம் எழுபத்தொம்பது வருஷம் உதயசூரிய சின்னத்தை வச்சு இவ்வளவு பெரிய கட்டமைப்பு புறையோடிய போனிய கட்டமைப்பு கிழக்கழகம் ஒன்றிய கழகம் மாவட்ட கழகம் எல்லாம் வச்சுருக்கீங்க அறிவாலயம் வந்து பாராளுமன்ற கட்டடம் மாதிரி வச்சுருக்கீங்க எல்லா ஊர்லேயும் அண்ணா அறிவாலயம் கலைஞர் வச்சிக்கிட்டு இது இருக்குது எத்தனை இருபத்தெட்டு வளையம் இது அந்த அலைவரிசைகள் வச்சிருக்கீங்க தொலைக்காட்சி வச்சுருக்கீங்க எல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் தனித்து நின்று வாங்க ஓட்டு காசு கொடுக்காம நம்ம ரெண்டு பேரும் நேரடியாக திமுக நம் தமிழர் இருபத்தாறு தேர்தல் பேச்சு கருணாநிதி மகன் பிரபாகரன் மகன் ரெண்டு பேரும் சந்தை இதை எட்டு விழுக்காடை நீங்கள் தொட்டுருங்க அப்புறம் நான் அரசியல் பேசுறது விட்டு போயிடுவேன் நீங்கள் தனிச்சு நிற்கணும் ஓட்டு காசு கொடுக்கக்கூடாது அது யார் உங்கள் அப்பா சமாதியில் வேண்டாலும் சத்தியம் பண்ணுவோம் இல்லை பொதுவாக இந்த எங்கள் தாத்தா சமாதினாலும் சொல்லுவோம் இல்லை உங்கள் குலதெய்வம் சொல்லுங்கள் இல்லை என் குலதெய்வம் சொல்லுவோம் போய் சத்தியம் பண்ணிட்டு போட்டி போடுவோம் சும்மா வந்து எட்டு விழுக்காடு எட்டு விழு அவ கோலமாக போச்சா அரை விழுக்காடு வச்சுருக்கோம்னா இது கூட செத்துக்குறேன் நான் கேட்கறதுக்கு பதில் எட்டு விழுக்காடு இருக்கல எனக்கு எட்டு விழுக்காடு தான் ஒன்றும் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை இல்லை அப்புறம் ஏன்னா பாரதிய ஜனதா இங்க இல்லை பாரதிய ஜனதா இங்க இல்ல இல்லையா என்னை எதிரியா நினைக்கல எதுக்கு இத்தனை வாடகை வாய்களை வச்சுக்கிட்டு தானே திட்டிருக்கா நான் அதிகாரத்தில் இல்லைல்ல நான் ஒரு வலிமையான ஆள் இல்லை இல்ல இதுக்குன்னு வாடகைக்கு வாய் வச்சு நீ இருக்கியா இல்லையா அதை பேரை நான் சொல்லணுமா வாயை திறந்தா என்னை பேசுறது தவிர வேறதான் அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா மாசம் சம்பளம் கொடுக்குறீங்களா இல்லையா எங்கிருந்து போகுதுன்னு நான் சொல்லுவா இதெல்லாமா தெரியாம இந்த காலத்துல நிக்கிறேன் நான் சொல்லுங்க தம்பி அப்ப அத பேசக்கூடாது எங்களுக்கு எதிரியே இல்லைன்னு எப்படி நீங்க எப்படி சொல்லுவீங்க எதிரியே இல்லை அவ்வளவு வலிமையா இருக்கீங்க உங்களுக்கு எதிரியே இல்லைன்னா கூட்டணி தேவையில்லையே என்ன பதில பேச வேண்டிக்கிறீங்க பயப்படாதவன் எதிரியே இல்லை பயப்படாதவன் என்னை மாதிரி தனிச்சு நிக்கணும் என்னை மாதிரி நிக்கணும் தோல்வியை தாங்குற துணிவனுக்கு அவன் தான் மாபெரும் வீரனா இருக்க முடியும் வெற்றி அடைஞ்சா இருப்பேன் தோல்வியடைஞ்சா போயிடும் அவன் தான் உலகத்திலே கோலை வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருதுகிறவன் எவனோ அவன் தான் திறந்த வீரனாக இருக்க முடியும் உங்கள மாதிரிலாம் இப்படி ஐயா அப்படிலாம் இருக்க முடியாது நீங்கள் இப்போ என்ன பண்ணுவீங்க ஒருத்தன் உலமார சொல்லுங்கள் நாங்கள் நல்லா ஆட்சி கொடுத்துருக்கோம் எங்கள் ஆட்சியின் சாதனைகளை சொல்லி கேட்போம் அதனால் வாக்கு காசு கொடுக்க வேண்டிய தேவை வராது அப்படியே சொல்ல முடியுமா வேலை சும்மா சொல்கிறது வர நான் பழைய எதிரி புது எதிரி உங்களுக்கு அதில் பேசுகிறதுலேருந்தே பதட்டாடை எதிரில்லை மன்னிப்பு கேட்குமா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு இருக்குல்ல பதினஞ்சு வருஷமா என்னை என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறதுக்கு ஒருத்த மன்னிப்பு கேட்கணுமா எது கோர்ட்டு சொல்லும் போது சொல்லுவோம் கோர்ட்டு சொல்லும் போது சொல்லலாம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு கேள்வி எடுத்துக்கிட்டு இருக்க சமரசம் எனக்கு நான் என்ன செஞ்சு சமரசம் செய்யணும் எதுக்கு சமரசம் உங்களை மாதிரி சமூகத்தில் நான் பிறந்ததுக்கு வேணா கேவலப்பட்டு வெக்கப்பட்டு சாகலாம் ஒருத்தன் வந்து பதினஞ்சு வருஷமா திருமணம் திருமணமாயி வாழ்றவனே ஒரு பொதுத்தளத்தில் மக்கள் நிக்கிறவனே தேர்தல் வரும்போதெல்லாம் ஆங் கூட்டிட்டு வந்து பேச விடுவீங்க அந்த பேச்சை இப்ப நான் வந்து ஒரு பெண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிடுச்சுங்கன்னு அது புருஷ மண்டாட்டியோடு வாழ்ற போது நான் புகார் அளிச்சா நீங்கள செர்வுகள் ஜிடிப்பில அடிக்க மாட்டீங்களா கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க அடிப்பில அடிக்க மாட்டேன் அடிப்பில ஓட்டு சொல்லலை சட் சட் சட்டம்னு ஒன்று இருக்கு மனச்சான்றுன்னு ஒன்று இருக்குல்ல சட்டம்னு ஒன்று இருக்குது மனச்சான்றுன்னு ஒன்று இருக்குல்ல அப்புறம் கோர்ட்டு சொல்லுது கோர்ட்டு நீட்டுக்கு விளக்கழினா அரசு கொள்கை முடிவு எடுத்து சொல்லும்போது அது எழுத சொல்லுங்குது குடிக்கிறதுலேருந்து விளக்கழினா அரசின் கொள்கை முடிவு தலையிட முடியாதுங்குது எந்த கோர்ட்டை மதிக்கிறிய படிக்கிறதுல தலையிடுற நீதிமன்றம் குடிக்கிறதுல தலையிட முடியாது கொள்கை முடிவுன்னு சொல்லுத அந்த நீதிமன்றத்தை அந்த நீதியை நீங்கள் போற்றியலான்னு கேட்டால் பதில் வச்சிருக்கல அமைதியாக இருக்கு எது எது எதுக்கான எது எதுக்கானதுன்னு சொல்லுங்க அதுக்கு பேசுங்க நீங்க தொடர்ச்சி இப்படி போட்டுக்கிட்டே இருக்காங்களே நீங்க நீங்க கண்டிங்க என்கிட்ட கேட்காதீங்க நீதிமன்றம் சொல்லும் போது அது என்ன சொல்லுதோ அதை மதிப்போம் புரியுதா இப்ப இது கேள்வி இல்லை